ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 31ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். உன் கிரியைக்கு பலனுண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நான் அநேக நன்மைகளை செய்தேன், ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்க முடியவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய நற்கிரியைகளையும் நீ செய்கிற நல்ல காரியங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். மனிதர்கள் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய செய்த ஒவ்வொரு செய்கைக்கும் பலனை அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் மனிதர்களுக்காக, மனிதர்கள் நம்மை மெச்சிக்கொள்ள வேண்டும், மனிதர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்று நாம் உதவிகளையும் நற்காரியங்களையும் கிரியைகளையும் செய்யாதபடிக்கு நாம் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக அவருக்கு முன்பாக நாம் நம்முடைய முழு மனதோடு முழு இருதயத்தோடு நன்மைகளையும் நன்மையான காரியங்களை செய்யும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னுடைய நற்கிரியைகளை பார்த்திருக்கிறேன், உனக்கு நிச்சயமாக பலன் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் விசுவாசிப்போம். நான் செய்த காரியங்கள், நான் செய்த நன்மைகள் மனிதன் பாராட்டாவிட்டாலும் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் தரப்போகிறார், என்னை ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மோடு கூர்ந்து பெரிய கர்த்தர் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எத்தனையோ விதமான நற்காரியங்களையும் நன்மைகளை செய்திருந்தாலும் ஒரு நல்ல பெயர் வாங்க முடியவில்லையே, இவரிடத்து ஒரு பாராட்டை பெற முடியவில்லையே, எரிந்து பேசுகிறார்கள், எரிந்து விழுகிறார்கள் என்று கூட நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளுக்கும் தகப்பன் மேலே இருக்கிற விரக்தியை மாற்றி போடுங்க. எத்தனையோ நன்மைகளை நாம் செய்தோம், நம்முடைய பிள்ளைகள் நம்மை கவனிக்க மாட்டேங்கிறார்களே, அல்லது ஒரு நல்ல ஒரு பெயர் கிடைக்க மாட்டேங்கிறது என்று சொல்லி புலம்புகிற பெற்றோர்கள், புலம்புகிற பிள்ளைகளையும் கரத்தில் வைக்கிறோம். நீரே பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். அவர்களுக்கு ஏற்ற, அவர்கள் செய்த நன்மைக்கேற்ற கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கொடுத்து பெரிய செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.